அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் பணி சம்பந்தமா இப்போ ஃபுல்லாக தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பிரச்சனை போயிட்டு இருக்குது. திமுக ஆட்சி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் திமுக தான் கேள்வி கேட்கணும். ஆனா திமுக கேள்வி கேட்க மாட்டீங்க. திருமாவளவன் தலைவர் தான் கேள்வி கேட்கறீங்க. அவர் தான் போராட்டம் பண்ணணும், அவர் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், உடனே என்ன செய்யணும், கூட்டணி வெளியே வரணும். திமுக கூட்டணியில பல கட்சி கூட்டணியில இருக்குது. ஆனா எந்த கட்சியும் யாரும் கேட்க மாட்டீங்க. அப்ப திருமாவளவன் மட்டும் கேள்வி கேட்கறீங்கன்னா அப்ப அவர் தான் செய்வார்னு உங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமா தமிழ் திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கிறது நம்ம தலைவர் திருமாவளவன் தான். அவர் தான் எதிர்கட்சி தலைவர்ன்றதை நீங்க நிரூபிக்கிறீங்க இப்ப. ஏன்னா எந்த பிரச்சனை நடந்தாலுமே உடனே உங்க கேள்வி எல்லாம் எங்க இருக்கு? நம்ம திருமாவளவன் தலைவர் நோக்கி தான் இருக்குது. உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கணும்? தூய்மை பணியாளர்களோட பணி நிரந்தரம், அதுதான் உங்க கோரிக்கையா இருக்கும். உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது? அவர் கூட்டணி வெளியே வரணும், அதுதான் உங்களுடைய கோரிக்கையா இருக்குது. தலைவருக்கு தெரியும், சில திமுக ஆட்சியில சில கருத்து முரண் இருந்தாலுமே பாசிச பாஜக தமிழ்நாட்டுல கால் கூடாது. அதுக்காக தான் என்ன செய்யறாரு, அந்த கூட்டணி நீடிக்கிறாரு. அவரே அதை சொல்லிட்டாரு. அது மட்டும் தமிழக அரசு செய்யக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிர்த்து கேள்வி கேட்டு தான் இருக்காரு. அது அவருக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் எங்களுக்கு தெரியும். அவருக்கு வந்து எந்த விதமான அட்வைஸோ இது சொல்ல யாரும் தேவையில்லை. திருமாவளவன் தம்பி களத்தில் சதாம்.